மாவட்ட பாபு மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவன்.
ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காணொலி காத்தான் சோலை ஆண்டவர் துணை வலம்புரி விநாயகர் துணை. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
நான் நம்ம
வலியாநிலை முத்து நினைவாகவா தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா, கொள்ளைக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசனா, திருவரங்குளம் jallikattu பிரபுவா? கடுமையான போராட்டம். மெதுவா போட்டுப்பா, மெதுவாக போட்டுப்பா. கடுமையா என்னடா அந்த குட்டை ரெண்டு பறக்குது. அடே கப்பா குட்டை பயல, அடே கப்பா என்னடா ஓட்டு, அருமையான ஓட்டுறா, அப்படியே சிட்டாட்ட பறக்குதியா. முதலாவதாக கானாடு காத்தான், கானாடு காத்தான் வலம்புரி விநாயகர் துணை, வெற்றி விநாயகர் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அலியாநிலை முத்து நினைவாக லட்சுமணன் குடியிருப்ப தனுஸ்ரீ. மைக் செட் சவுண்ட் வைங்கப்பா, போட்டுப்பா போட்டுப்பா எப்பா போட்டுப்பா எப்பா போட்டுப்பா, கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புளிய புதுக்கோட்டை மாவட்டம் அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ கண்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக. இரண்டாவதாக கானடி காத்தான் வலம்புரி விநாயகர் துணை வெற்றி முருகன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை ஏ எம் கே முருகேசன். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சுண்ணாம்பூர் பெரியய்யன் சின்னையன் சோழாபுரம் எல்லா புகழும் இறைவனுக்கு ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா மைதி. கடுமையான போராட்ட பிறகு நாம் மூன்றாவதாக சோழாபுரம் எல்லா புகழும் இறைவனுக்கு சுண்ணாம்பூர் பெரிய ஐயன் சின்ன ஐயன். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக அலியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. மாவூர் மணித்தேவர் நினைவாக ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவன். கடுமையான போராட்டத்தின் பிறகு ஐந்தாவதாக அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி குருத்துடையாதுனை இளங்காடு சேது ராஜா.
சாரதிகளே வளைவு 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 வளைவு. முதலாவதாக கட்டாடிப்பட்டி, இரண்டாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி, நான்காவதாக மாவூர் தொழிலதிபர் குமாரசாமி, ஐந்தாவதாக அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி குருந்துளையார் துணை தன்வன் சேதுராயர் இளங்காடு இ என் ஆர் இ எஸ் ஆர்.
ஓராடி
போட்டுப்பா ஐயா, ஓரமா ஓரமா மாடு போக போறியா? பேசுறா பேசுறா ஐயா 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 ஓரமா ஐயா.
ஏ ஓடி கிராஸ்.
நினைவாக அழியாத முத்துமன்னன் குடியிருப்பு தமிழ்கிரி. இரண்டாவதாக கொல்லக்காட்டப்பட்டி ஏ குருந்திருந்தார்.
ஆமாம்
மூன்றாவதாக கந்தக்குறிச்சி நாச்சியார் செம்மொழி நான்காவதாக மாவூர் மணிக்கு நினைவாக ஒன்றிய தலைவர் ஒன்றிய குழு முன்னாள் உறுப்பினர் ராமச்சந்திர குமாரசாமி தொகுதியினர். குருந்தலையார் குருந்த மூர்த்தி தன்வன் சேதுராயர் இளங்காடு தஞ்சை.
எல்லாம் முன்னாடி வா.
ஆறாவதாக வலம்புரி விநாயகர் துணை முருகன் துணை நான்கு காத்தார்.
வேகத்தடா.
ஏழாவதாக நற்சமயம் தேவகோட்டை மாணிக்க செட்டியார் வெற்றிவேல். எட்டாவதாக சுண்ணாம்பூர் பெரிய ஐயர் சின்னையர். யாருக்கு அந்த குட்டை தண்ணிடா குட்டை எவ்வளவு குட்டை யாருக்குறா?
ஆ ஓடி ஓடி
முருகன் கைடா பச்சை சுட்டுவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி கண்டாடி பற்றி கூத்தனம்பல நினைவாக
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வெள்ளங்கமுத்து அரிமளம் அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொள்ளக்காட்டு கட்டி இது கற்பக விநாயகர் துணை கே எம் கே முருகேதான். முதல் பரிசு விஜயமாட்டில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு கடுவாக்கப்பட்டி எல்லம்ம சின்னையா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே எஸ் ஆர். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு பாலார்பட்டி. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு இரண்டு வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் பனிரெண்டு வண்டிகள். இரண்டாவது சுற்று பந்தயம் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கட்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக அலியானில் லட்சுமணன் குடியிருப்பு தனுசுரை. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வெள்ளாங்க முத்து அரிமளத்தைச் சேர்ந்த அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி அருகாமையில் உள்ள கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு செம்முனீஸ்வரர் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி கம்பம் கார்த்தி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொல்ல காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை ஏ எம் கே முருகேசன். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவா. யூடியூப்ல முன்னாடி வந்துருங்கப்பா, பச்சை பிள்ளைகள முன்னாடி வந்துருங்கப்பா. ஒன்றல்ல இரண்டு ரெண்டு செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதியா. டீ குடிக்க போறேன், டிஃபன் சாப்பிட போறேன், காபி குடிக்க போறேன், கடைக்கு போறேன், கருதறுக்க போறேன்னு யாரும் போயிடாத. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடி பட்டி கூத்தனம்பரம் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்கமுத்து.
ஆ ரன்னிங் விட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் கார்த்தியா வில்லங்க முத்தா, மணப்பட்டி வில்லங்க முத்தா கம்பம் கார்த்தியா.
ஆ பெட்ரோல் பங்க் தான்.
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக அலியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்கமுத்து அரிமளத்தே அரிமளத்தை சேர்ந்த முத்து குமார்.
ஓடி ஓடி போயிடுமாடா.
என்ன போறீங்க? அவங்க அப்படியே வலது பக்கமாக வணக்கம்ப்பா. ஏ இடது பக்கம் புல்லா வளைக்கால் வளைக்கால். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் வளைய வழுக்கல் முத்தமே கேக்குதா? வலது பக்கம் போட்டு வலது பக்கம் போட்டு இடது பக்கம் புல்லா வழுக்கல். ஏ கம்ப காட்சி வலது பக்கம் மாறிக்க, இடது பக்கம் புல்லா வழுக்கல். எல்லாம் ஓட்டாளிக்கு தான் சொல்றேன். இடது பக்கம் புல்லா வழுக்கல் சும்மா அரை கிலோமீட்டருக்கு வழுக்கல். மறுபடியும் எங்கே போகாதியா முத்தண்ணே. ஏ அருண் இறங்கி மாறி விடுறா. வழுக்கல்ல விடாதீங்க, விழுந்துற மாடு விழுந்துச்சா போச்சு. வலது பக்கம் வரட்டுவா, அது மூணு அஞ்சராயா போகுது.
ஓடி ஓடி.
ஏ பெரிய ஓட்ட மாடு எங்க பந்தயம் இருக்கு? யாரும் போகாது. இருபத்தி இரண்டு வண்டி காலி. இன்னொரு செட்டை பந்தயம் இருக்கு. இந்த தம்பி பாலத்தை தம்பி கீழே இருக்குங்க. விழுந்துட்டீங்கன்னா போச்சு. சொன்னா கேளுங்க வாங்க. உசுறு போனா வாங்க முடியாதுயா, விலை மதிப்பற்ற பொருள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குமா? பெட்ரோல் பங்க் போயிருப்பா. வழுக்கால். ஏ அருணை கேட்குதாடா? வழுக்கால்டா. எல்லா ஓட்டாளி உள்ளாட்டிக்கு சொல்லி வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். வலது பக்கமா வரட்டும், வலது பக்கமா வாங்க.
அண்ணா முன்னாடி வாண்ணே.
வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். அப்பா பெட்ரோல் பங்க் போய் நிறுத்திருப்பாப்பா. அசோகப்பா போப்பா. உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாதாப்பா எங்களுக்கு நிம்மதி. முன்னாடி போப்பா. எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை அரண்மனை பட்டியல் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
ரெக்கார்ட் சும்மா ஆளுதான்.
உடையா உடைக்கணும் உடைக்கணும் உடைக்கணும்.
பேசு. ஆ போ. Okay okay.
Sir காவல்துறை பைக் சாவியில கொடுங்க சார். அந்த பைக்கெல்லாம் முன்னாடி வராதேப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் ஏ எம் கே முருகேசன். நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் இவர் என்ன சாதாரண பிறந்ததிலிருந்து வாடு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு போட்டுப்பா. மூத்த சாரதி வில்லங்க முத்துவா கப்பம் காத்தியா.
ஆ வேறுமா?
முதல் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கண்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக அலியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
ஓடி ஓடி போயிருமா? எனக்கு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சத்தசுரஞ்சி நாச்சியார் குரூப் செம்முனீஸ்வரர் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லக்காட்டுப்பட்டி ஏ எம் கே முருகேசன் கற்பக விநாயகர் துணை.
அப்படியே போ. ஆறுதுடா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவர் தொழிலதிபர் குமாரசாமி விராட்சினை. ஐந்தாவதாக அரண்மனைப்பட்டி குருந்தமூர்த்தி குருந்து சம்பத் நினைவாக
அவரே எப்படியா?
முதல் பரிசு பெறுவதற்கு மூத்த சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்தா தேனி மாவட்டம் கம்பம் கார்த்தியா.
ஆ ஞாபகம் இருக்குல்ல.
மூன்றாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி ஏ எம் கே முருகேசன் கற்பக விநாயகர் துணை.
நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவர் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி.
வெயில் அடிக்குதா?
ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரண்மனைப்பட்டி குறுந்துடையார் துணை குருந்த மூர்த்தி. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசிறி அவர்கள்.
மட்டும் போட்டு முடியுமா? ஆ ஆ மொத்தம் போடலாம். புரியல. மொத்தம் போடலாம்ல? அதான் சொல்றேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கண்டாடிப்பட்டி கூத்தன் அம்பலம் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசிறி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து அரிமளத்தைச் சேர்ந்த அருள். நேற்று வெள்ளி நாடகம், இன்னைக்கு முதல் மாடு எங்க பார்த்தோம்? ரெண்டு வெள்ளிக்காசு ஓரமா போப்பாப்பா, சொன்னா கேளுங்கப்பா. மூன்றாவதாக கொல்லங்காட்டப்பட்டி கற்பக விநாயகர் துணை ஏ எம் கே முருகேசன். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திர தேவர் விராச்சிலை தொழிலதிபர் குமாரசாமி. ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரண்மனைப்பட்டி குருத்த மூர்த்தி குருந்துடையார் துணை தஞ்சை இளங்காடு தஞ்சை இளங்காடு சம்பத் நினைவாக தன்வன் சேதுராயர் இ எஸ்
வெயிட் இல்ல.
சென்றாஜ் ஏரியா, சென்றாஜ் ஏரியா.
அப்புறம் என்ன அங்கே இருக்காங்க?
இல்லை, அங்கிட்டு மாடு விட தெரியல.
முதல் பரிசை பெறுவதற்கு கண்டாடி பட்டி கூத்தனமரம் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து அரிமளத்தைச் சேர்ந்தவர் அருண். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரரே துணை. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி. பந்தயத்தை பார்த்துட்டு போயிடக்கூடாது, நல்லா மதிக்கணும். ஆத்தாக்குறா.
இன்னொரு செட்டு பத்து இருக்கு, யாரும் போயிடாது. இன்னொரு செட்டு பத்து இருக்கு. இன்னைக்கு பட்டணத்துல கிடா விருது. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கொல்லக்காட்டுப்பட்டி ஏஎஸ் கே முருகேசன் கற்பக விநாயகர் துணை. அண்ணே, அடுத்த வருஷம் மாடு வாங்கணும், மாடு வாங்கணும், மாடு வாங்கணும்னு சொல்லிட்டேன். ஆமா, jallikattu மாடு வட மாடெல்லாம் வேணாம், ரேக்லா மாடு தான் வேணும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக தற்சமயம் பாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் ராமச்சந்திர தேவர் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. போடுவா போடுவா போடுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் துறை. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக தொழிலதிபர் தொழிலதிபர் விராச்சிலை சேர்ந்த பி கே பி குமாரசாமி மாவூர் மணித்தேவர் நினைவாக பி கே பி குமாரசாமி தொழிலதிபர். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த தலை. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் துணை. நான்காவதாக கொல்லைக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை ஏ எம் கே முருகேசன்.
ஆ விட்டுரு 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 போதும்.
அரணே உன்ன தாண்டா உங்க பேரோட ஒரு பேரு சேர்த்து
மாட்டாதா? ஓடி ஓடி
அரிமளத்தை சேர்ந்த துணைக்காரன் அருண் துணைக்காரன் அருண். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கண்டாடிப்பட்டி கூத்தன் அமர நினைவாக. வா, இருப்பா, போட்டுப்பா, பின்னாடி மாடு கிடக்கிற வருதுப்பா. முதல் மாடு மைக்கோட்டைக்கு பக்கத்துல தனியான கண்டாடிப்பட்டி கூத்தனங்கரம் நினைவாக அலியாடிலே லட்சுமணன் குடியிருப்பு நடுசரி விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் தொழிலதிபர் பி கே பி குமாரசாமி அவர்கள் மாடு தனியா.
ஏ விட்டுறியா?
இன்னொரு செட்டு பத்தி இருக்கு, இன்னொரு செட்டு பத்தி இருக்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக குமாரசாமி குமாரசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த சனி.
போடும் போடும்.
தூரம் இருக்கு, தூரம் இருக்கு, தூரம் இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு நட்டாய் கட்டி குடியிருப்பு தனுசிரி சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி அவர்கள் நாடு முதலாவதாக வருகின்ற சாரதி மணப்பட்டி வெள்ளந்த முத்து அரிமளத்தை சேர்ந்த
ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன். இல்லை இல்லை
கட்டாளிப்பட்டி கூத்தனமரம் நினைவாக அழியா நிலை
இல்லைடா.
தனுசிரி சேர்ந்த பிரபல தொழிலதிபர் டி கே வி குமாரசாமி அவரது மாடு மைக்குட்டிக்கு பக்கத்துல தனி ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வெள்ளந்த பொன்மாடி நாச்சியார் புரம்.
டேய் டேய் பிரான்ச்சு போயிரு போயிரு.
நான்காவதாக வெள்ளக்காட்டப்பட்டி லட்சுமணன் குடியிருப்பு தனுசிரி தொழிலதிபர் விராச்சிலையை சேர்ந்த குமாரசாமி அவரது மாடு தனியா. மாவூர் மணித்தேவர் நான்காவது பரிசை பெறுவதற்கு கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் ஏ எம் கே முருகேசான். ஏ நாகமட விட்டு தம்பி. நான்காவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார்.